தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். வாழ்க்கை வாழ்வதற்கே மகிழ்ச்சியாய் வாழணும். எனவே அன்பர்களே, மீண்டுமாய் புதன்கிழமை ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். குறிப்பாய் புதன்கிழமை இந்த மூன்று மணி ஆராதனையிலே உங்கள் குடும்பங்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து சொல்லிங்க. உங்களை முழுமையாய் ஆண்டவரிடம் அர்ப்பணித்து வேண்டுங்கள் அன்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள், ஆசீர்வாதங்கள் சாட்சியமாய் நடைபெறும். நன்றி அப்பா, ஆண்டவரே நன்றி, வல்லவரே நன்றி. இந்த காலை வேளையில, இந்த மூன்று மணி ஆராதனையில, இந்த விடியற் காலையில அப்பா உம்முடைய நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்காகவும் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் வேண்டுகிறார்களோ, யாரெல்லாம் முறையிடுகிறார்களோ, அப்பா யாரெல்லாம் உன் பாதத்தில் வைத்து கேட்கிறார்களோ ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா, ஒவ்வொருவரையும் நீங்க வழி நடத்துங்க. ஆண்டவரே, எங்களோடு தங்குங்கள் அப்பா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா. கிருபைக்கு, வல்லமைக்கு, அருளுக்கு, ஆசீர்வாதத்துக்கு நன்றி ஆண்டவரே. எனவே இந்த வாழ்க்கை வாழணுங்க, மகிழ்ச்சியாய் வாழணும். அதற்கு வழிதான் இன்றைக்கு நற்செய்தி. இன்றைக்கு இறை வார்த்தையை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தையில ஆறாவது அதிகாரம் லூக்கா நற்செய்தியில வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கான வழியை காட்டுகிறார். நம் வாழ்க்கையில ஏதாவது ஒன்று நம்மை வருத்தி கொண்டே இருக்கும், துன்பத்தை, அதே ஒரு மாதிரி நெகட்டிவான தாட், ஒரு சிந்தனைகள், அந்த சிந்தனைகள் நம்மை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியாமல் நகர்த்த முடியாமல் இருக்கிற அந்த சூழல்கள்லாம் மாறணும்னா இன்றைக்கு நற்செய்தியை வாசிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் பேர் பெற்றோர், பேர் பெற்றோர் என்று சொல்லுகிற இடங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வாழ்க்கை பொருந்துவிடும். ஏனென்றால் இந்த மனித குலத்தை, இந்த மனிதர்களை ஆண்டவர் படைக்கிற பொழுது மகிழ்ச்சியாக வாழத்தான் படைத்தார். மகிழ்ச்சியா இருக்கணும் என்பதுதான் அவர் விருப்பம். நாம் துன்பப்படுவது அல்ல அவர் விருப்பம். நான் கவலையில் இருப்பது அல்ல அவர் விருப்பம். ஆனாலும் நான் கவலையில் இருக்கிறேன், நம்ம துன்பத்தில் இருக்கிறோம், வலியில இருக்கிறோம் என்றால் நம்ம அவரை விட்டு விலகி இருக்கிறோம். ஆண்டவர் மனிதர்களை மகிழ்ச்சியாய் இருக்க, மகிழ்ச்சியாய் வாழ படைக்கிறார். ஆனால் எப்பொழுது இந்த மனிதன் இந்த கடவுளை மறந்தானோ அப்பொழுது சுயநலம் அவனை கை கவ்விக்கொண்டது, அப்பொழுது தேவையற்றவே அவனை கவ்விக்கொண்டது, இந்த உலகத்தில் இருக்கிற தவறானவே அவனை கவ்விக்கொண்டது. ஏனென்றால் அவன் ஆண்டவரோடு இல்லை. ஒரு குழந்தை அப்பா அம்மா கிட்ட வளர்றதுக்கும் அப்பா அம்மா இல்லாமல் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. அப்பா கூட வளர்கிற குழந்தை பயப்படாது, அம்மாவோட வளர்ற குழந்தை பயப்படாது. அம்மா பார்த்துப்பா. அம்மா இல்லை என்றால் குழந்தை அழும், தவற அதை கற்றுக்கொள்ளும். அது போலதான் அப்பா என்ற கடவுளை நாம் மறந்து விடுகிற பொழுது, அப்பா என்ற கடவுளிடம் ஜெபிக்காமல் இருக்கிற பொழுது, அப்பா என்ற கடவுளிடம் விலகி இருக்கிற பொழுது, இந்த தீமைகள், இந்த பொய்மைகள், இந்த தேவையற்றவைகள் நம்மை கவர்ந்து கொள்கிறது. எனவே இந்த மனித இனமானது பிரச்சனையில, கவலையில என்னது செய்வது அறியாமல் இருக்கிறது, யாரை நம்புவது என்று தெரியாமல் இருக்கிறது, அடுத்தது என்ன என்ற ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது. எவ்வளவு வந்தாலும் அங்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. காரணம், நீ அவரிடம் இல்ல. நீ நினைத்து கொண்ட நீ அவர்கிட்ட தான் இருக்கிறன்னு, ஆனா நீ அவர்கிட்ட இல்ல.
அவர் அதை நினைத்து இன்றைக்கு தருவதுதான் இன்றைக்கு நற்செய்தி. கவலைப்படாத, என்கிட்ட மீண்டு வா, என்கிட்ட வா, நான் தருகிறேன், நான் உன்னை வாழ வைக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை திடப்படுத்துகிறேன். நீ அப்படியெல்லாம் அல்ல, நீ என்னுடைய சாயல், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்கிறார் ஆண்டவர். வாழணுமா? வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தடைகளா? உங்க வாழ்க்கையில எதுவெல்லாம் தேவை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கொண்டு வாங்க. எதெல்லாம் உங்களை வாழ விடாமல் செய்கிறதோ அவற்றையெல்லாம் கொண்டு வாங்க. உங்கள் வெற்றிக்கு எதெல்லாம் தடைகளாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கொண்டு வாங்க. நன்றி செலுத்தி ஜெபிப்போம். நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ, செபிக்கிறார்களோ உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே நீங்க வழி நடத்துங்க, ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. உங்கள் பெயரில கிருபை, வல்லமை, அருள், ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கும்படியா, கிருபையில நிறைவாய் இருக்கும்படியா, வல்லமையில நிறைவாய் இருக்கும்படியா தொடுங்க ஆண்டவர், வழி நடத்துகிறார். ஆண்டவர் பெயரில் வாழ்வீர்கள், ஆண்டவர் பெயரில சாட்சியமா இருப்பீங்க, ஆண்டவர் பெயரில் அதிசயங்களை பார்ப்பீர்கள், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். மீண்டும் சொல்றேன், தடைகளெல்லாம் நீங்க பெற்று உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். புதன்கிழமை சூசையப்பர் ஜெபத்திலே உங்கள் குடும்பம் மீட்கப்படுகிறது. நம்பிக்கையோடு கேளுங்க, நம்பிக்கையோடு ஜெப உணர்வோடு கேளுங்க, உங்கள் குடும்பம் மீட்கப்படுகிறது. நன்றி அப்பா, வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்துல உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோமே மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.